வணக்கம் வணக்கம். நான் தமிழாளி கென்னடி ஜாக்லின் பேசுகிறேன். இன்று கம்பராமாயணத்தில் கம்பர் பெண்ணை எவ்வளவு பெருமையாக வர்ணிக்கிறார், புனிதப்படுத்துகிறார் என்பதை பற்றி உங்களுக்கு கூறுகிறேன். எல்லாருக்கும் தெரியும் அகலிகை எப்படி அந்த கல்லாக மாறி அதற்கப்புறம் சாபா விமோச்சனம் பெற்று சென்றதை பற்றி. அதில் வந்து ராமபிரானுக்காக அந்த இந்திர கௌதமர் கௌதம முனிவர் இருக்கார்ல, அவர் வந்து சாபம் விட்டுருவார். அவருடைய கணவர் தான், அவர் வந்து சாபம் போட்டுருவார். அந்த சாபத்தில் நீ கல்லாக போ அப்படின்னு கட்டளை விட்டுருவார். உடனே இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, அன்பே நாதா, அந்த சாபத்திலிருந்து விடுபடுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று அந்த அம்மா கதறாங்க, துடிக்கிறாங்க, அழுறாங்க, என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, ராமபிரான்கிறவர் மனித கடவுள் மனிதராக பிறப்பார். அவர் எப்போ பிறந்து வந்து உன்னுடைய கல்லுக்கு ஒரு புனிதம் உண்டாக்குறாரோ அன்னைக்கு தான் நீ அந்த விமோச்சனம் பெறுவாய் என்று கூறிவிட்டு சென்று விடுகிறார். இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, கல்லாக மாறுவதற்கு முன்னால் நேரே போகிறாங்க. போயிட்டு வனாந்தரத்தில் கட்டாந்தரை அப்படியே பயங்கரமான வெயில் அடிக்கும் அந்த இடத்துல போயிட்டு உட்கார்ந்துருக்காங்க. கல்லாக மாறிடுறாங்க. இப்போ வந்து ராமபிரான் என்ன பண்ணுறாங்க, அந்த காட்டு வனாந்தரத்தில் வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கும்போது அந்த முனிவரை வந்து கூட வந்து விஸ்வாமித்திரர் முனிவரும் வராரு. அப்போ வந்து இந்த மர அவரும் அவருக்கு தெரியும் இங்கே அகலியனுடைய கல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அவர் என்ன பண்ணுறாரு, எப்படியாவது அந்த அம்மாவுக்கு ஒரு நல்ல விமோச்சனம் கொடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வராரு. ஆனால் அவருக்கு ராமபிரானுக்கு அது தெரியாது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, வேட்டையாடுவதற்காக அந்த வில்லு அம்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த மரத்தில் வந்து தொங்க விட்டுருப்பாங்க. அந்த தொங்க விட்டுருக்கிறத பார்த்துட்டு என்ன பண்ணுவார் அந்த கௌதம இவர் விஸ்வாமித்திரர் வந்து சொல்வார், அந்த எடுங்க அந்த கல்லை, அந்த வில்லை எடுங்கன்னு சொல்லுவார். எடுங்கன்னு சொன்னோன்னே இவர் என்ன பண்ணுவார், குதிச்சுட்டு எடுப்பார்ல. அப்போ குதிக்கும் போது அந்த காலில் இருக்கிற அந்த புழுதி வந்து அந்த கல் மேலே போட்டுரும். அந்த குதிச்சு அந்த கல் மேலே விழுந்துரும். விழுந்தவொடனே அந்த அம்மா பெண்ணாக உருமாறிடுவாங்க. அப்போதான் அவங்களுக்கு தெரியுது, ஆஹா இவங்க தான் அந்த தவம் செய்தவங்களா. அவருக்கு உடனே அந்த நினைவு வந்துடுது, அவதாரம் தானே. உடனே அவர் என்ன பண்ணுவார், அம்மா அப்படின்னு சொல்லி சொல்வார், என்னை பெற்றவள் பத்து மாதம் தான் சுமந்தாள் வயிற்றில், ஆனால் நீயோ பல யுகமாக உன் இதயத்தில் என்னை சுமந்து கொண்டு இருந்தாய், அதனால் நீயும் எனக்கு தாயாவாய் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, வணங்குறாரு. வணங்கிட்டு அப்படியே நிற்கும்போது பார்த்தா அந்த விஸ்வாமித்திர முனிவர் இருக்காரு, அவருடைய முதுகுல அப்படியே சட சடன்னு ரத்தம் வருது. அப்போ எப்படி இந்த ரத்தம் வருது அப்படின்னா அவர் சொல்வாரு, அந்த உங்களுடைய கவனத்தை திருப்புவதற்காக அந்த கருடன் வந்து கையில அந்த வாயில கவிட்டு போகும் அணில, அதை வந்து இவர் என்ன பண்ணுவார், அம்பு எய்ததற்காக அது எடுன்னு சொன்னார்ல, அந்த அம்பு எய்யும் போது அது வந்து இவர் முதுகில் பட்ட உடனே அந்த அணில கீழே விழுந்துரும். அதுதான் அந்த கருடன் தான் நான், எப்படி பார்த்தீங்களா அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்போ அந்த அணில் அப்படியே தடவி கொடுப்பார். தடவி கொடுக்கும்போது அந்த மூணு கோடு, அணிலுக்கு முதுகில் மூணு கோடு இருக்கா, அந்த மூணு கோடு அதில் விழும். அவர் தடவி கொடுத்தது தான். இப்போ இந்திர லோகத்தில் அந்த இருக்காருல்ல, அவர் வந்து கௌதம முனிவர் வராரு. அங்கேருந்து இந்திர லோகத்துலேருந்து வராரு. வந்து இந்த அம்மாவை என்ன பண்ணுறாரு, கூட்டிகிட்டு போகிறாரு. இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, அந்த காலத்தில் கம்பர் எப்படி சொல்லியிருக்காரு, கம்பர் வந்து பெண்களை போற்றுவோம், பெண்ணினத்தை மதிப்போம், தாயாக மதிப்போம். எப்படி பார்த்தீங்களா, நம்ம ஒரு வீட்டில் வந்து ஒரு பொருளை வந்து காலால் உதைக்க மாட்டோம். இல்லைன்னா யாரோ ஒரு பெரியவங்க மேலேயோ யார் மேலே சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, அவங்க கால் செய்வதறியாது நம்ம கால் பட்டுடுச்சுன்னா ஒன்று என்ன பண்ணுவோம், தொட்டு கும்பிடுவோம். காரணம் அதுதான், கால் படவே கூடாது அப்படிங்கிறத எவ்வளோ அழகாக கொண்டு போயிருக்காரு பாருங்க. அவர் கால் பட்டு அவ அந்த அம்மா விமோச்சனம் பெற்றாங்கன்னு இல்லை, அந்த புழுதி அவர் காலில் இருக்கிற அந்த புழுதி பட்டு அவங்க அவர் விமோச்சனம் பெற்றார் அப்படிங்கிறத கம்பர் வந்து அழகாக வர்ணிச்சிருக்கிறாரு. அந்த புனிதமான பூமியில பிறந்த நாமும், கம்பர் வாழ்ந்த அந்த புனிதமான பூமியில் பிறந்த நாமும் பெண்களை போற்றுவோம், பெண்ணினத்தை காப்போம். பெண்களை நாம் என்ன பண்ணக்கூடாது, தரக்குறைவாக பேசக்கூடாது. தாயை வந்து என்ன பண்ணக்கூடாது, தூற்றக்கூடாது. அம்மாங்கிறது அவர் சொல்றாரு பார்த்தீங்களா, எத்தனையோ யுக யுகமாக இதயத்தில் சுமந்த தாயே அப்படின்னு சொல்லி வணங்குறார். இதுதான் ராமபிரானுடைய பெண்ணை போற்றும் விதம். நன்றி, வணக்கம்.